ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம டிப்ரெஷன்னா என்ன, அதாவது மனசோர்வுனா என்ன, இந்த டிப்ரெஷன், இந்த மனசோர்வுலேருந்து எப்படி நம்ம வெளியில வர்றது அப்படின்ற ஒரு தனி மெத்தடை வந்து பார்க்கலாம். ஆத்மாவை எப்படி ஹீல் பண்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாசிட்டிவா எப்படி திங்க் பண்றது, அதாவது ஆக்கப்பூர்வமா எப்படி நினைப்பது, இது ஒரு ஆழமான எமோஷ்னலான ஒரு விஷயம். யாருக்காவது டிப்ரெஷன் ஃபீல் ஆகுது அப்படின்னா, அதாவது மனசோர்வு ஃபீல் ஆகுது அப்படின்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டேன், ஏதோ ஒரு விஷயத்துல லாக் ஆயிட்டேன் அப்படின்றது உணர்றாங்க. சொல்லப்போனா அந்த ஒரு உணர்வு உண்மையானது. இந்த ஒரு உணர்வு புரிந்து கொள்வதும் ஏற்றுக்கொள்வதும் தான் அந்த ஹீலிங், அதாவது அந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வருவதற்கான முதல் படி. பாசிட்டிவிட்டியினுடைய குறைபாடு தான் டிப்ரெஷன். இருள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது இருளா இருக்கு, ரொம்ப டார்க்கா இருக்கு, வெளிச்சத்தினுடைய குறைபாடு தான் இருள். இருள் மிக்க இடம், வெளிச்சம் இல்லாத இடத்துல தானாவே இருள் வந்துடும். அதே போலதான் நம்மளோட மனசுல எப்போ பாசிட்டிவிட்டி குறைவாக இருக்கோ, ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் குறைவாக இருக்கோ, அந்த இடத்துல நெகட்டிவிட்டி வந்துடுது. அதுதான் டிப்ரெஷன். டிப்ரெஷன் வெளியில எப்படி அனுப்புறது அப்படின்றத யோசிக்கிறதுக்கு பதிலாக நான் எப்படி பாசிட்டிவா நினைக்கணும், எப்படி ஒரு விஷயத்த பாசிட்டிவா ஹேண்டில் பண்ணணும், ஆக்கப்பூர்வமா எப்படி நான் சிந்தனை செய்யணும், ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி நான் ஆக்கப்பூர்வமா பாக்குறது அப்படின்றத நம்ம யோசிக்கணும். டிப்ரெஷன் என்பது ஒரு ஃபெயிலியர், அதாவது ஒரு தோல்வினாலேயோ இல்ல பிரச்சனைகள்னாலேயோ ஏற்படுவது கிடையாது. அந்த பிரச்சனைகள் தோல்விகளை நான் எப்படி பார்க்கின்றேன் அந்த ஒரு முறையினால ஏற்படுது. எப்போ ஆத்மாக்குள்ள அந்த சக்தி கம்மியாகுதோ அப்போ அந்த ஒரு எம்டினஸ், அதாவது ரொம்ப காலியா இருக்கிற மாதிரி அனுபவம் ஆகுது. அப்புறம் நமக்குள்ள ஒரு வெயிட் ஃபீல் ஆகுது, ரொம்ப பாரம், சுமை வந்து ஃபீல் ஆகுது. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வந்து டயர்ட்னஸ் வந்து அதிகமா ஃபீல் ஆகுது, ரொம்ப களைப்பான ஒரு தன்மை ஃபீல் ஆகுது. அப்ப என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, நான் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் கடினமான உழைப்பு செய்யல, ஆனா இருந்தாலும் ஏன் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. ஏன் உடல் உழைப்பு கம்மியா இருந்தாலுமே மன உழைப்பு அதிகமா இருக்கு, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா மன உளைச்சல், மன உளைச்சல் அதிகமா இருக்கு, அதனாலதான் டயர்ட்னஸ் வந்து ஃபீல் ஆகுது. மன உளைச்சல்னா என்ன விஷயம்? தேவையில்லாத விஷயங்களை பத்தி சிந்தித்து சிந்தித்து பாஸ்ட், அதாவது இறந்த காலத்தை பற்றி அதிகமாக சிந்தனை செய்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம டிப்ரெஷன் இருப்பதற்கான ஒரு அறிகுறி. இந்த டிப்ரெஷன்ல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்னா, எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்னன்னா, எல்லாருமே பாசிட்டிவா நினைங்க, ஆக்கப்பூர்வமா நம்ம நினைச்சாலே இந்த டிப்ரெஷன்ல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம்னு சொல்றாங்க. ஆனா ஆக்கப்பூர்வமாக எப்படி நினைப்பது, பாசிட்டிவாக எப்படி நம்ம திங்க் பண்றது அப்படின்றதான் பார்க்க போறோம். ராஜயோகத்தின் மூலமா இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்து நம்ம காண முடியும். நமக்குள்ள இருக்கக்கூடிய மூணு லெவல், அதாவது மூன்று விதமான பகுதிகளில் ரொம்ப ஆழமாக இந்த ராஜயோகம் நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. முதலாவது பாத்தீங்கன்னா எண்ணத்தின் அளவில், எண்ணத்துல நம்ம எந்த மாதிரியான எண்ணங்கள் நம்ம நினைக்கிறோம், நம்ம எண்ணத்தினுடைய தரம், குவாலிட்டியை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்றதுன்றதை ராஜயோகா நமக்கு சொல்லிக் கொடுக்குது.
அடுத்ததாக எமோஷனல் லெவல்ல இந்த ராஜயோகா வந்து நமக்கு ஹீலிங் பண்ணுது. அதாவது நம்மளுடைய மனசையும் நம்மளுடைய பாவனைகள், அதாவது அந்த உணர்வுகளையும் மாற்றக்கூடிய அந்த வேலையை இந்த ராஜயோகம் செய்யுது. மூன்றாவது எனர்ஜி லெவல்ல, எனர்ஜி லெவல்னா சக்தியினுடைய லெவல்ல வேலை செய்யுது. அதாவது ஆத்மாவினுடைய பேட்டரியை, ஆத்மாவுடைய சக்தியை ரீசார்ஜ் செய்வது. இது ஒரு முழுமையான ஹோலிஸ்டிக் அப்ரோச்சாக இருக்கு. அதாவது தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா ஒருங்கிணைந்த அணுகுமுறை, ஹோலிஸ்டிக் அப்ரோச். டிப்ரெஷன்ல இருக்கும் பொழுது உங்களை மீறி கண்ணுல தண்ணி வருது அப்படின்னா அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா அது கூட ஒரு ஹீலிங்னுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கு. நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எமோஷன்ஸ் அது எல்லாமே தானா வெளியில வந்துகிட்டே இருக்கு அப்படின்றது அர்த்தம். ஹீலிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ நம்ம எப்படி ஹீல் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். அப்போ ஹீல் பண்ணக்கூடிய முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா கன்சிஸ்டன்சி. அதாவது நாம் செய்யக்கூடியதை தொடர்ந்து செய்ய வேண்டும். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நாம் தொடர்ந்து செய்யும் பொழுது ஆத்மாக்குள்ள ஹீலிங் நடக்குது. கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நேரம் பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் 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 நேரத்துல இந்த பயிற்சி வந்து பண்ணலாம். எப்போ நம்மளுடைய மனம் வந்து ரொம்ப சோர்ந்த நிலையை அடையுதோ அப்போ நம்ம சில டைம் வந்து பாசிட்டிவ் அஃபர்மேஷன் வந்து பயிற்சி பண்ணுவோம். நான் ரொம்ப சக்திசாலியா இருக்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு பயிற்சி செய்யும் போது சில நேரங்கள் என்ன ஆகும், ஆஹ் இது ஒரு பொய்யான ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்துது. ஒரு ஆர்டிஃபிஷியல், ஒரு செயற்கையான ஒரு ஆஹ் பயிற்சி செய்யற மாதிரி ஒரு அனுபவம் ஆகுது. அதனால மனம் வந்து இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷனை கூட ரிஜெக்ட் பண்ணிடுது, அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது. அதனால ஆரம்ப நிலையில எந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் பயிற்சி பண்ணணும் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அஃபர்மேஷன்ஸா பயிற்சி பண்ணலாம். எப்படின்னா, நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், நான் ரொம்ப சேஃபா இருக்கிறேன், நான் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறேன். அதனால காலையில எழுந்து ஒரு ஐந்து நிமிடம் இந்த பயிற்சி வந்து பண்ணலாம். நான் ஒரு ஆத்மாவாக இருக்கிறேன். அதே போல நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்முடைய கையை வந்து இதயத்துல வச்சு நான் ரொம்ப சேஃபா இருக்கிறேன், நான் ரொம்ப செக்யூர்டா இருக்கிறேன், நான் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறேன், இப்படி ஒரு உணர்வை வந்து இப்படி ஒரு எண்ணத்தை நம் உருவாக்கணும். அதே போல இரவுல உறங்குவதற்கு முன்னாடி அந்த சுப்ரீம் எனர்ஜி, அந்த இறைவன் கூட கனெக்ட் பண்ணணும். நம்முடைய மனம் புத்தியை அந்த இறைவனுடைய தொடர்புல ஈடுபடுத்தணும். ஒரு நாள் மிஸ் ஆனாலும் அதை நினைச்சு வருத்தப்படக்கூடாது. அடுத்த நாள் அதை ஆரம்பியுங்க, தொடர்ந்து செய்யுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால இந்த ராஜயோகத்தின் மூலியமாக இந்த பயிற்சிகள் தொடர்ந்து செய்யும் பொழுது நம் மன சோர்விலிருந்து சுலபமாகவே வெளியில வரலாம். நான் ஒரு ஆத்மாவா இருக்கிறேன். ஆத்ம தந்தை, என்னுடைய உண்மையான தந்தை, அந்த இறைவனும் ஒரு புள்ளியாக இருக்கிறாரு, நானும் ஒரு புள்ளியா இருக்கிறேன். அவரும் ஒரு லைட்டா இருக்கிறாரு, நானும் ஒரு லைட்டா இருக்கிறேன். நான் லைட், அந்த சுப்ரீம் லைட் கூட கனெக்ட் பண்றேன் அப்படின்னு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது உறங்குவதற்கு முன்னாடி இந்த பயிற்சியை வந்து செய்யணும். அந்த சுப்ரீம் எனர்ஜியிலிருந்து எனக்கு எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கு, நான் ரொம்ப ஹீல் ஆயிட்டே இருக்கிறேன், நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன், என்னை சுத்தி எல்லாமே நல்லது நடக்குது, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கிறேன். இந்த ஒரு உணர்வை நம்ம அடிக்கடி கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும்.